திருமணமான பின் கணவனுக்கு ஆண்மை இல்லை என்றால் அவள் வாழ்க்கை எப்படி பால்பட்டு போதோ. அவள் இருக்காள் கற்பகுருட்சகத்தில், அவள் இருப்பது கற்பகுருட்சம் தான். அவளுக்கு கிடைப்பது எட்டிக்காய். நிறைய பங்களாவாசி இருக்கு, பசுமாடு இருக்கு, எல்லாமே எல்லாமே இருந்தும் அவளுக்கு வாழ்க்கை வாழ்க்கையாது. எத்தனை பெண்கள் மன குமரோடு இருக்கிறார் என்பது. இந்த இந்த காலத்தில் நூற்றுக்கு நாற்பது இருபத்தஞ்சி முப்பது சதம் பெண்கள் பைய இது வாலிபர்களுக்கு ஆண்மை இல்லாது இருக்கிறார்கள். இது உடல் கூறுபடி. ஆக வாழ்க்கை அவளுக்கு முன் செய்த புண்ணியம் இருந்தால் அழகுள்ள மனைவி, அன்புள்ள மனைவி, ஆரோக்கியமான மனைவி, உடல் உடல் பொருத்தம், உள்ளமும் பொருத்தம் அமைந்துள்ளது. அப்போ வள்ளுவன் சொன்னான், வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் சொன்னான் அல்லவா. நீ அனுபவிக்கக்கூடிய உடல் இன்பமும் மனைவியிடம் அனுபவிக்கக்கூடிய இன்பமும் நீ புண்ணியம் சேர்க்க வேண்டும். புண்ணியம் செய்யவிட்டால் அது அமையாது. அவதான் வாழ்க்கை நரகம். வெளியே தெரியாத பொம்மையாக வாழ்க்கை நடத்துவதை நான் பார்த்திருக்கிறேன். மனைவிக்கு பெண்மை இல்லாத புத்திராப்பைக்கு அமையாமல் போயிடும், மலடியாக இருப்பாள். இப்படியெல்லாம் வாழ்க்கை அப்படியே நரகத்தில் கிடப்பார்கள். என்ன காரணம்? ஒன்று இருக்கு, எது? அதுதான் புண்ணியம். செய்து கொள்ள வேண்டுங்கிற உணர்வு சில பேருக்கு இருக்காது. பொருளால் எல்லாம் பொருள் இருந்தால் போதும் என்று நினைப்பான். பொருள் மட்டும் இருந்தால் போதும், புண்ணியம் நமக்கு தேவையில்லை நினைப்பான். புண்ணியம் இல்லை என்றால் அத்தனையும் அழிந்துவிடும்.